வாணி எங்கே புறகால வந்துட்டு இருக்கிற? இங்க பாருங்க இந்த வாணி. ஏ வாணி, நான் புறகால, நீ புறகால வராத வாணி, போ கொஞ்சம். டேய், நான் எங்கே போயிட்டு இருக்கிறேன்? நான் கிணத்து மட்டும் போயிட்டு இருக்கிறேன். நான் அங்கே போறேன், நீ வா, நீ வீட்டுக்கு போ. வாங்க அம்மணி, நல்லா இருக்கிறீங்களா? வீட்ல எல்லாம் சவிக்குமுங்களா? எப்படி இருக்கிறீங்க? நான் சரிங்க. எக்ஸாம் முடியறதுனால டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் தான் கூப்பிடல. ஆனால் அன்னைக்கு நீங்கள் ஃபுல்லாக வரந்தா அதுக்கப்புறம் கூப்பிட சொன்னீங்க, நான் கூப்பிட்டேன், நீங்கள் எடுக்கல. சரி பிஸியாக இருக்கிறீங்கன்னு விட்டு போட்டேன். வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாணியன்ற கூட வராத, அடிச்சு போடுவேன், போயிரு. அங்கே டவர் இருக்காத மணி. எங்கே எங்கே இருக்காது? நானே வாணி, ஐயோ, அந்த வாணியன் என்ற புறகாலே வந்துட்டுக்குது. இரு சாமி. வாணி தயவு செஞ்சு வீட்டுக்கு போ. நீ என்ற புறகால வராதாங்களா? நான் இங்க இருக்குது. வா இங்க வா வா. சரி வா வா, நம்ம வீட்டுக்கு போலாம் வா. ஷோ, எல்லாரும் பிரச்சனை பண்றாங்கன்னா எனக்கு மட்டும் எப்படா இப்படி புதுசு புதுசா வருது. வணக்கமுங்கண்ணோ, நல்லா இருக்கிறீங்களா? வீட்டுல எல்லாம் சவிக்குங்களா? அபியண்ணா நல்லா இருக்கிறீங்களா? பொழுதோ டீ எல்லாம் குடிச்சாச்சுங்களா? பாருங்க இந்த வாணி என்னை விட்டு போவனாங்குது. வாணி சித்த போகண்ணே, நீங்க எல்லாம் உருண்டு பிறண்டலாம் வேண்டாம். எந்திரி, வீட்டுக்கு போக கூடாது. நீங்க பாருங்க படுத்துட்டு விளையாட்ட பாருங்க. இது வாணி பண்ற சேட்டை. வாணி எந்திரி சாமி. வணக்கம் அம்மணியே அப்படிங்கிறாங்க நம்ம அண்ணன். வணக்கமுங்கண்ணா, வாங்க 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 வாங்க. என்ன ரெண்டு பேர் வந்து போட்டு வெறுங்கையோடய வந்தீங்க? அம்மனிக்கு ஒரு கிலோ லைக் வாங்கிட்டு வரல. படிச்சுட்டு இருக்கிறேனக்கா. அப்படியா சாமி? சரி கண்ணு சரி கண்ணு. நானே இந்த வழியா போனா இந்த வாணி போகிற காலையே வருவா, நான் குறுக்கால வந்து மறுக்கால போயிடுறேன். என்னங்க நான் சொல்றது? வாணி நீ சத்த வீட்டுக்கு போவா, நீ அங்கே என்கிட்ட கூட வரக்கூடாது. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. அதுக்குள்ள சுத்துதுன்னு நினைக்காதீங்க, ஒரு கால் வந்துருச்சு. என்ற மாமன் வேற மோட்டரை ஆஃப் பண்ணி போடு அப்படின்னாரு. அதுக்கு தான் மோட்டர் ஆஃப் பண்ணுறக்கா போயிட்டு இருக்கிறேன். இந்த வாணி என்ன விடுவனாங்கிறா. ஏங்கண்ணே வீட்டுக்கு போகிறதுக்கு போட்டு என்ற போகிற காலம் வராதுங்க. வா, கிணத்து மேட்டுட்டு போயிட்டு இருக்கிற, நீ அங்கங்கே வந்துட்டு இருக்கிற நீ.
படிச்சுட்டு இருக்கிறேன். வாங்க வாங்க, எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. பொழுதோட வணக்கம். டீ குடிச்சாச்சுங்கோ. பொழுதோட டீயை குடிச்சு போட்டு அப்புறம் மறு வேலையை எங்கள் பாத்திரம்லாம் கழுவி வச்சு போட்டு பயிர் வர 8 பயிர் வர சாப்பாட்டை போட்டு போய் மோட்டர் ஆஃப் பண்ணி விட்டு. எங்க வாணி நீ என்ற உரகாலையே வந்துட்டு இருக்கிற இன்னைக்கு? நீ இந்த பப்பி வர்ற மாதிரியே நீ வந்துட்டு இருக்கிற. நீ நினைக்கிற மாதிரிலாம் நீ பப்பி கிடையாது, சரியா? நீ வாணி, மற்ற பப்பியெல்லாம் உன்னை பார்த்ததுன்னா வெய்யி சண்டைக்கு வந்துருவாங்க. தயவு செஞ்சு வீட்டு பக்கம் போகண்ணே. கிணத்து மேட்டுக்கிட்டு போ. 5 கிலோ லைக் வாங்கி சூப்பருங்க சூப்பருங்க, ரொம்ப சந்தோஷமுங்கண்ணா. அபியண்ணா, நீங்க காப்பி தண்ணியில குடிச்சீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்க வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்களா அபியண்ணா? இருங்கண்ணா, நான் செத்த போய் இந்த மோட்டர் ஆஃப் பண்ணி போட்டு வந்துடுறேன். மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? இல்லை தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு ஆஃப் பண்ணலாமா? அவர் என்ன சொன்னார்? ஆஃப் பண்ணி ஃபஸ்ட்டு விடுவோம். என்ன நான் சொல்கிறேன்? மோட்டர் ஆஃப் பண்ணியாச்சு. இது வேறு கட்டணும், கட்டியாச்சு. ஓகே வாணி, உனக்கு கிணத்து மேட்டு பக்கம்லாம் 6 மணி வர சொன்னா உனக்கு தெரியாம நம்ம பாட்டுக்கு வந்துட்டு நாட்டுக்கு தெரிஞ்சிருந்தா கேட்டு வழியே சார்ஜ் போட்டு நான் வந்திருப்பேன். நீ எனக்கு இப்படி என்ற ஒரு கால் இன்னைக்கு வந்துட்டு இருக்கிற, எப்பயும் வரமாட்டியாச்சு. இன்னைக்கு ஆடு மேய்க்கிற வேலை இல்லைங்க அபி அண்ணா. இன்னைக்கு அவரே ஆடு பார்த்துட்டு இருக்கிறாரு. இருங்க, கேட்டு வாழை மட்டும் அடைச்சி விட்டுறலாம். ஒரே ஒரு நிமிஷம் இருங்கோ. வாங்க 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 வாங்க, எல்லாத்துக்கும் மாலை வணக்கமுங்கோ வணக்கமுங்கோ. ஒரு நிமிஷம் இருங்க, செத்தந்து கேட்டு வாழ அடைச்சி விட்டுருவேன். நாம வீட்டுக்காக திறந்து வைக்கலாங்கும் போது மாத்தி மாத்தி போன் அடிப்பாங்கோ. பேசாம பார்த்து போட்டு வந்து ஆஃப் பண்ணியிருக்கலாமா? தண்ணி எவ்வளோக்குன்னு பார்க்க சொல்கிறாரு, இருங்க பார்த்துட்டே. இன்னொரு போன் வரு. எத்தனை ரிங்கு கம்மியாயிக்குது? 2 தான் கம்மியாயிக்குது.
இப்போ எதுக்குமே மோட்டர் ஆன் பண்ணியே விட்டுருவோம். அவசரப்பட்டுட்டியா மணியே? ஏனமணி நீ முதலே வாக்குறது இல்லையா? வாக்காம இப்படி பண்ணி போட்டியா மணியே? இன்னும் வயற்காட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்து விடும். பேசாம வடக்கால இருக்கிற கேட்டு வாழை திறந்து விட்டா சரி, எதுக்கு ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். ரெண்டு கேட்டு வாழை அடைக்கணுமே. எல்லாருக்கும் வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கமுங்க. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க அம்மனி, கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது, அது பண்ணி போட்டு வந்துடுறேன். தண்ணி என்ன அங்கே உழுகுதா? உழுகுற மாதிரி ஒன்றும் தெரியல. இதை அடைச்சு விட்டாதான் உழுகும். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. வா வா, நீ போலாம் வா, நான் வீட்டுக்கு போகிறேன் வா சாமி. இங்கெல்லாம் நிற்கக்கூடாது. எல்லாம் தனியாக இருந்தீங்கன்னா யாராவது உன்னை கடத்திட்டு போயிடுவாங்க. ஒடியா ஒடியா வீட்டுக்கு போல, ஒடியா வா. பரவாயில்ல, பூச்செடிக்குள்ள உட்காந்துட்டு விளையாண்டுக்கிறது. நான் போகிறேன், நான் வீட்டுக்கு போகிறேன். நீ சாவகாசமாக இருந்துட்டு அங்கே பூச்சாண்டி வரும் ராத்திரி பாரு, பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போகட்டும். வாங்க ராகவா கண்ணே, வணக்கம் கண்ணே, நல்லா இருக்கிறீங்களா சாமி? எப்படி இருக்கிறீங்க? வாணி வாரு, எப்பயும் வீட்டுல இருப்ப, இன்னைக்கு பார்த்து என்ற உரகாலையே வந்துட்டு இருக்கிறா. உன்னை பூ பிடிச்சிட்டு போகும் பாத்துக்கோ. வாணியே பாரு, நீ இப்படியே பண்ணிட்டு. வாங்க ராகவா கண்ணே, காப்பி தண்ணிலாம் ஆச்சா சாமி? வீட்லலாம் சவிக்கியமா? இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இரு, இந்த வாணியை கொண்டே ஃபஸ்ட்டு கடத்தி விட்டுட்டு வந்துடுறேன். வா வாணி, நட நட, நீ முதல் வீட்டுக்கு நட. இது சரிப்பட்டு வராது, நீ வீட்டுக்கு நட. நீ என்ன தைரியத்துல நீ என்ற கூட வந்தே?
ஏ வாணி, இன்னைக்கு என்ன தைரியத்துல நீ என்ற கூட வந்தேன்னு கேட்குறேன் நான். டீ காப்பி ஆச்சா? ஆச்சு கண்ணு, ராவா கண்ணு, அதெல்லாம் 5 மணிக்கு ஆச்சு. காத்தாலே 5 மணிக்கு ஆயிரு, பொழுதோட 5 மணிக்கு குளிச்சாயிரு. அப்போ மற்ற வேலையெல்லாம் நம்மளால செய்ய முடியும். இப்போதான் எல்லா வேலையும் முடிஞ்சுது. பைரவர்கள் எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டாச்சு. சரி அக்கட்டாலும் நவரலாங்கிறக்குள்ள வர இந்த வாணி என்ற புறகாலையும் இன்னைக்கு என்னைக்கு வரமாட்டா, இன்னைக்கு என்ற புறகால வந்துட்டா. அது நம்ம பைரவர் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வார் அங்கே இருக்கிறவங்க பைரவர்களாம் ஏதாவது பண்ணி போடுவாங்க, பூனைக்கு ஆகாதில்லோ. அதனால தான் அவளை கொண்டு போய் அங்கே வீட்டில் விட்டு போட்டு நம்ம இவ்வளோ தெரியாமல் அக்கட்டால் நான் வந்துடுவோம். மணி என்ற கால் கூட நடக்காது அப்படின்னாடா தள்ளி நட. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க சாமிகளா, தெய்வங்களா. முதல்ல இந்த வாணி வாணி இப்போ நீ வர்றியா? நீ நான் இப்போ அவடத்தால தான் வருவேன்னு சொல்லிப்பட்டு பாருங்க, அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறதே. உட்காந்து ஒரே ஒரு நிமிஷம் கோ. வா வா வாணி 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 பாப்பா, தினத்துக்கா லைட் எரியுது. கூப்பிட்றா நல்லா சத்தமா. வாணி போ, வாணி வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போ, நீ அவனை தூக்கிட்டு கொஞ்சம் இருங்கோ. டவர் பிரச்சனை பெரும் பிரச்சனை. நான் ஃபஸ்ட்டு போய் டவரை பிடிக்கிறேன். சுத்துதுங்களா சுத்துதுங்களா சுத்துதுங்களா? வணக்கங்க மோனி, நல்லா இருக்கிறீங்களா கண்ணு? காப்பி தண்ணியில் ஆச்சா? வணக்கங்க மோனி கண்ணு, எப்படி இருக்கிறீங்கோ? வீட்டில் சவிக்கியமா? லைக் போட்டாச்சு சிஸ்டர், ரொம்ப சந்தோஷங்க கண்ணு.
டவர் வேற இல்லைன்னு நினைக்கிறேன், சுற்றிட்டு தான் இருக்குது. ஏன்னா வீடியோ பயங்கர ஷேக் ஆகுதே. ஏங்கண்ணே அப்படித்தானோ? ஒரு பொசிஷனில் நின்றுருக்கலாம், அப்படியாவே வந்து நின்றுருப்பேன். அதுக்குள்ள இந்த வாணி வந்து பாடா படுத்திட்டா. வணக்கமுங்கக்கா. அக்கா சுத்துதுங்களான்னு பண்ணிட்டு பார்த்து சொல்லுங்க. வணக்கமுங்க, நல்லா இருக்கிறீங்களா? உடம்பு தேவலிங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சுத்துதான்னு மட்டும் சொல்லுங்க. எனக்கு என்ன சுத்துற மாதிரியே இருக்குது. ஏன்னா வீடியோ வந்து ஒரு மாதிரி ஷேக்லேயே இருக்குது. ஹாய் மோனி சிஸ் அப்படிங்கிறாங்க சிஸ்டர். மோனி சிஸ்டர் ஹாய் அப்படிங்கிறாங்க நம்ம பரிமளக்கா. இல்லைடா நல்லா தெளிவாக தெரியுதுங்களா? எனக்கு என்னமோ சுத்துற மாதிரியே இருக்குதுங்களா, அதான் கேட்டனுங்க. அது பாருங்க, நான் அப்பயே வந்திருப்பேனுங்க. அதுக்குள்ளே இந்த வாணி வேற வந்து கால் கடி பூந்துட்டு எங்க கிணத்து மாதிரி கிட்ட அங்கேயும் இங்கேயும் வந்துட்டாங்க. இன்னைக்கு ஆடு மேய்க்கிற வேலையில் இன்னைக்கு அவரே ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாரு. சரி நம்ம வீட்டுக்காக கொஞ்ச நேரம் திறந்து வைக்கலான்ட்டு வந்துட்டுனுங்க. நல்லா இருக்கு அப்படிங்களா? சரி சரிங்க, நல்லா இருந்தா சரிங்கன்னு கேட்டிங்கன்னா திடீர்னு அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் சுற்றிட்டே இருந்ததுங்களா. ஓ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, சோழி முடிச்சு விட்டாங்க ஓங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. மோனிக்கண்ணே இருக்கிறீங்களா? கிளம்பிட்டீங்களா? ராகவன் கண்ணு, அபி அண்ணா, இப்படிக்கு சிவன் மகள் எல்லாரும் இருந்தாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டேன், எல்லாத்தையும் பேசியாச்சு. இப்போ எப்படி இருக்குதுங்கக்கா? தேவையில்லைங்களா உங்களுக்கு? எல்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்களா? நாளைக்கு காத்தால குலதெய்வ கோயிலுக்கு போகிறக்கு. வீடியோ சூப்பர். ஓகேங்க்கா ஓகேங்க்கா, சந்தோஷமுங்க சந்தோஷமுங்க. தெளிவாக தெரிஞ்ச சந்தோஷமுங்க. நான் பாருங்க நேற்று ஆடு மேய்ச்சிட்டு இருந்தா அந்த மேடுங்க, அங்கே அந்த முள் மரத்துக்கிட்ட மேட்டில் இருந்து அவங்க காமிச்சு அவங்க தோப்பெல்லாம் தேவலடா. ஓ அப்படிங்களா? சரி சரிங்க, முடிந்ததுடா. ரைட் ரைட்டுங்க. இப்போ வேலையெல்லாம் முடிச்சு போட்டீங்க. இப்போ நாளைக்கு காத்தால கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க. சூப்பருங்க சூப்பருங்க. எல்லாம் குலசாமி காற்று கூட்டிகிட்டு போய் எல்லாம் ஜம்முன்னு போயிட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. என்னங்க நான் சொல்கிறது? காப்பி தண்ணியில் நீங்கள் காப்பி தண்ணி குடிக்க மாட்டீங்களா? சத்துமா குடிப்பீங்க? ஹெல்த் மிக்ஸுங்களா? இல்லை ஏதாவது குடிக்கிறீங்களா? குடிச்சிங்களா? நம்மளாம் காப்பி தண்ணி ஆச்சுங்க. எங்கேங்க இன்னைக்கு நான் ஒரு வேலையை கணக்கு போட்டால் இன்றைக்கி அதெல்லாம் ஒரு வேலையாக நடந்தது. நான் என்ன நினச்சேன், இன்னைக்கு சரி இன்னைக்கு எல்லாம் பளிச்சுன்னு எல்லாத்தையும் துவைச்சி போட்டுடலாம். துவைச்சி போட்டு ஆமாங்க வாங்க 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 லாவண்யா குட்டி, நல்லா இருக்கிறீங்களா சாமி? வீட்டில் சவிக்கிங்களா? காப்பி தண்ணியில் குடிச்சிங்களா? எப்படி இருக்கிறீங்க? அக்கா வீட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. பரிமளக்கா அப்படிங்கிறாங்க. நமக்கு அக்கா, உங்களுக்கு பரிமளக்கா வணக்கமுங்க அப்படிங்கிறாங்க. நமக்கு வணக்கத்தை போடுறாங்களாமாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. பாய் அம்மணி, கிளம்பிட்டீங்களாக்கு? சரிங்கக்கா, பார்த்து சூதானமாக இருங்க சரிங்களா? வேலையெல்லாம் கவனமாக செய்யுங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நைட்டு உங்கள் வீடு திறந்துருந்தா நான் வரணுங்க. இல்லை நேரங்காலத்தோட தூங்கி எழுந்துச்சி காத்தால கோயிலுக்கு போகிறீங்களா இல்லை வீட்டுக்காக திறந்து வைப்பீங்களா தெரியலிங்க. பரிமளக்கா, அட பரிமளக்கா, லாவண்யாக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க சங்கம். வாங்க லாவண்யா.
அதுக்குள்ள லாவண்யா முகம் அப்படியே கோவப்பழமாட்ட செவந்துருச்சா? ஏ எங்க போறீங்க? நான் வந்து அக்காவுக்கு வேற இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லடா லாவண்யா கண்ணே. அக்கா காத்தால இருந்து பாவம்டா இன்னைக்கு. அக்கா காத்தால பார்த்தேன்னா வீடே திறந்துருக்க மாட்டாங்களே. ரொம்ப நேரம் முடியாம படுத்திருந்தாங்க. இப்பதான் பொழுதோட தேவலியாட்டு இருக்குது. நாளைக்கு வேற அக்கா குலதெய்வ கோயிலுக்கு போறாங்கன்னாங்களா, எல்லாம் வீடு வாசல் சுத்தம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அக்காவுக்கு வேற கொஞ்சம் முடியலையாமாடா. கொஞ்ச நேரங்களா? சரிங்கக்கா பாக்குறேங்க. அந்த கொஞ்ச நேரம் எங்கனால வர முடிஞ்சா கண்டிப்பா வந்து போடுறேங்க. என்னங்க நான் சொல்றது? லாவண்யா வாங்க. என்ன பரிமளக்கா மரியாதையெல்லாம் பலமா இருக்குது. என்னக்கா என்னாச்சு உடம்புக்கு? ஆண்டா அக்கா கொஞ்சம் உடம்பு சரியில்லையாமாடா பரிமளக்காவுக்கு. காத்தாலேருந்து படுத்தே தான் இருந்தாங்கோ. இப்போதான் கொஞ்சம் அப்படியே தேவலியாட்டிருக்குது. எந்திரிச்சு கொஞ்சம் எல்லாம் வீட்டுக்குள்ள எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சு போட்டு சரி நம்ம கதவை திறந்ததுன்னு ஒரு எட்டு அட்டன்ஸ் போட்டு போலான்ட்டு வந்துக்கிறாங்கடா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? காப்பி தண்ணிலாம் குடிச்சிங்களா? அப்படியா அப்படிங்கிறாப்புல. சாமியே அப்படியா நோட நிற்கக்கூடாது. பொழுதோட அக்கா வீடு திறந்துருந்தா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு, இல்லை நாளைக்கு அநேகமாக குலதெய்வ கோயிலுக்கு போனதும் போடுறேன்னாங்க லைவு. அப்படி இல்லாட்டினா போய் போட்டு நான் எப்படி உங்களுக்கு ஆரஞ்சு ஆப்பிள் ப்ரெட்டு பால் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், அந்த மாதிரி அக்கா வெறுங்கையோட போய் பார்க்காம இதெல்லாம் வாங்கிட்டு போய் பார்க்கணும். என்னங்க நான் சொல்கிறது? மரியாதை முக்கியம் அப்படிங்கிறாங்க நம்ம பரிமளாக்கா. இரவு 8 மணிக்கு கண்டிப்பாக வந்து போடுறேனுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கக்கா இப்பயும் சொல்லி போட்டேன், உடம்பு எப்படி இருக்குன்னு அதையும் பார்த்துக்குங்க. உடம்பும் ரொம்ப முக்கியம், பார்த்து போட்டு அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. என்னங்க நான் சொல்கிறது? கொஞ்சம் சாப்பிடுங்கோ. அக்கா ஒரே சிரிப்பு தான். அச்சா ஓகே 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 அக்கா. ஆமா கண்ணே, நம்ம அக்கா போய் பார்க்கும்போது வெறுங்கையோட போகக்கூடாதுல்ல. மறக்காம ஆப்பிள் ஆரஞ்சு பிரெட்டு என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுவோம். என்னங்க நான் சொல்கிறது? இல்லை என்றா இங்கே ஏதோ சவுண்டு கேட்டுச்சேன்னு திரும்பி பார்த்தா மயிலக்கா அங்கே போகிறாங்க பாருங்க. நமக்கு எப்படி இருந்தாலும் பொழுதோட பொழுதோட காய்ச்சி கொடுக்கறக்கே. அக்கா நம்ம நேற்று நீங்கள் இல்லை, அதனால தான் உங்களுக்கு காமிக்க முடியல. யாரா இது? யாராவது ஒருத்தர் கூப்பிட்டுறாங்க. 5 நிமிஷம் இருந்துட்டு போகலான்னு. சரி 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 சரிங்கோ அம்மணியே, ரொம்ப சந்தோஷம் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு. நாம் எப்போ வந்து ஃப்ரீயாக இருக்கிறோம்னு நினைக்கிறோமோ, எப்போ வீட்டுக்கா அது வரைக்கும் ஒரு ஃபோனும் வந்துடாது. இந்த வீட்டுக்காக திறந்து வைக்கும்போது மட்டும் ஃபோனாக ஃபோன் வந்துக்கிட்டு இருக்குது. என்னதான் நம்ம பண்ணுறது?
எங்க கண்ணு மயிலை பார்க்கறது? அதான் மயில் பாரு ஓடிடுச்சு. அதுக்குள்ள ஒரு போன் வேற வந்துருச்சு. சூப்பரக்கா ஜாலியா இருக்கிறீங்க அப்படின்னு கிளம்பிட்டீங்களா நீங்க மயிலை பார்த்துட்டு? சரி கண்ணு, வந்தது ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.